ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் வளர்பிறையின் 11ஆம் நாளன்று வைகுண்ட ஏகாதசி வருகிறது. இது மோசாட ஏகாதசி எனும் அழைக்கப்படுகிறது. இவ்விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பதே ஆகும். இந்த விரத தினத்தன்று பட்டினி இருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பூஜிப்பதாகும். வைகுண்ட ஏகாதசி மற்றும் முக்கோடி ஏகாதசி எனும் பெயர்கள் ஏற்பட்ட காரணத்தையும் முக்கியத்துவத்தையும் காண்போம். கிருதயுகத்தில் சந்திரவதி என்னும் நகரில் மூரன் எனும் ஒரு அசுரன் இருந்தான். அவன் தேவர்களை தொடர்ந்து துன்புறுத்தி வந்தான். தேவர்கள் விஷ்ணுவிடம் சென்று அசுரனின் அட்டுழியங்களை பற்றி கூறி அவனிடமிருந்து காத்தருளுமாறு வேண்டினர். அவர் தேவர்களை காக்க ஸ்ரீமன் நாராயணர் அவதாரமும் அசுரவதமும் ஏகாதசி என்று நிகழ்ந்ததாலும் விண்ணுலகின் பேரானந்தமயமான அவரது இருப்பிடமாகிய வைகுண்டத்திலிருந்து இறங்கி வந்ததாலும் இந்நாள் வைகுண்ட ஏகாதசி என அழைக்கப்படுகிறது. ஏகாதசி எனும் பெயர் ஏற்பட காரணம், அசுரர்களுடன் போரிட்ட போது விஷ்ணு மயக்கமுற்று விட்டதாகவும் அத்தருணத்தில் அவருடைய உடலிலிருந்து தோன்றிய ஒரு அழகிய கன்னிகை அவர்களுடன் போரிட்டு அழிப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த கன்னிகைக்கு பெயர் ஏகாதசி எனும் பெயர் வைக்கப்பட்டது. விஷ்ணு அசுரர்களை வதம் செய்வதற்காக பூமியில் அவதரித்த போது அவருடன் 3 கோடி தேவர்களும் பூமிக்கு வந்ததால் முக்கோடி ஏகாதசி என பெயர் ஏற்பட்டது. வைகுண்ட ஏகாதசி அன்று ஸ்ரீமன் நாராயணர் ஆலயத்தில் வடக்கு வாசல் எனும் கதவு ஏகாதசி என்று அதிகாலை பொழுது திறக்கப்படும். பெருமாளை சேவிக்க பக்தர்கள் அணியணியாக செல்வார்கள். வைணவர்கள் கோயில் என்றால் ஸ்ரீரங்கம் கோயிலையே குறிப்பிடுவார்கள். வைகுண்ட ஏகாதசி என்று ஸ்ரீ ரங்கநாதரின் சேவையை காண நாடெங்கிலும் பக்தர்கள் வருவது வழக்கம். மார்கழி மாதத்தின் விசேஷத்தை உணர்த்தும் புண்ணிய நன்னாள் வைகுண்ட ஏகாதசி ஆகும்.